நாடாளுமன்றத்தில் விரைவில் வெளியிடுவோம் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது கடைசி கட்டத்தில் வந்து அந்த அறிக்கைக்கு கூடுதல் அறிவியல் ஆதாரம் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆய்வை நடத்தியதற்காக ஒரு அலுவலர் எப்படியெல்லாம் வேட்டையாடப்படுவார் என்பதை தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு நிகழ்த்தி காட்டிக் கொண்டே இருக்கிறது. நாங்கள் விரும்புவதைப் போல நீங்கள் இல்லை என்றால், எங்களுடைய கருத்துக்கு இசைவாக நீங்கள் இல்லை என்றால் கடைசி வரை நாங்கள் எதெல்லாம் செய்வோம் என்பதைத்தான் வந்து இந்த செயல் காட்டிக் கொண்டிருக்கிறது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.
நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் என்னோடு மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மதுரை புறநகர் மாவட்ட செயலாளர் தோழர் கே. ராஜேந்திரன் அவர்களும் மாவட்ட தலைவர்கள் ஒருவரான தோழர் ப. ரவி அவர்களும் பங்கெடுத்திருக்கிறார்கள். இன்றைக்கு காலையில் ஒரு செய்தி என்பது வெளிவந்திருக்கிறது. ஏஎஸ்ஐ ஒன்றிய தொல்லியல் துறை அதனுடைய அகழாய்வு பிரிவில் ஏற்கனவே பணியாற்றிய அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை இன்றைக்கு பணி இடமாற்றம் செய்திருக்கிறது. டெல்லியிலிருந்து நொய்டாவுக்கு. டெல்லியிலிருந்து நொய்டா என்பது மட்டுமல்ல, முக்கியமாக ஆவணப்படுத்துதல் பிரிவுக்கு அவர் பணியிடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு அதிகாரி என்பது ஒரு இடத்திலிருந்து பணியிடம் மாற்றம் செய்வது என்பது ஒரு பெரிய விஷயம் அல்ல, அது வழக்கமாக நிர்வாக நடைமுறையில் இருக்கிற ஒன்றுதான். ஆனால் அமர்நாத் விஷயத்தில் நடப்பது என்பது நீங்கள் அறிவீர்கள். கடந்த 8 ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ்நாட்டின் தொன்மைக்காகவும் கீழடியின் உண்மைக்காகவும் எந்த சமரசமும் செய்து கொள்ளாமல் உறுதியாக பணியாற்றி கொண்டிருக்கிற ஒரு அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள். அவர்களை இந்த 8 ஆண்டுகள் அகழாய்வை தொடரவிடாமல் 2017 நீங்கள் வெளியேற வேண்டும் என்று வெளியேற்றினார்கள். அடுத்த ஆண்டு அவர் ஆய்வு செய்த 2 ஆண்டுகால அகழாய்வை அறிக்கையை நீங்கள் எழுத வேண்டாம், ஸ்ரீலட்சுமி என்ற ஒரு அதிகாரி எழுதினால் போதும் என்று ஏஎஸ்ஐ உத்தரவிட்டது. அதற்கு பிறகு அவர் நீதிமன்றத்துக்கு நாடி நான் அகழாய்வு செய்த ஒரு ஆய்வை பற்றி அந்த அகழாய்வை நடத்தியவர் என்ற முறையில் நான் தான் அறிக்கை எழுத வேண்டும், அதுதான் முறை, அதுதான் மரபு, அதுதான் சரி என்று நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்து அதன் காரணமாக நீதிமன்ற உத்தரவு நீங்கள் அகழாய்வு நடத்தி அமர்நாத் ராமகிருஷ்ணன் தான் அந்த அறிக்கையை எழுத வேண்டும் என்று உத்தரவிட்டது. அதற்கு பிறகும் கூட கவுஹாத்தியிலிருந்து கோவாவுக்கு மாற்றப்பட்டாரே ஒழிய சென்னைக்கு மாற்றம் செய்யப்படவில்லை. ஏனென்றால் அதனால் அந்த அகழாய்வை வந்து அறிக்கை எழுத முடியாமலே இருந்தது. மீண்டும் அவர் நீதிமன்றத்தை நாடித்தான் சென்னைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். அதற்கு பிறகு 2013 வந்து அவர் வந்து அகழாய்வை எழுதி ஆய்வு அறிக்கையை எழுதி ஒப்படைத்தார். ஒப்படைத்து 2 ஆண்டுகள், ஏறக்குறைய 2 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அந்த அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை. அந்த அறிக்கையை எப்பொழுது வெளியிடுவீர்கள் என்று நீதிமன்றத்திலே வந்து வழக்கு தொடுத்த பிறகு 11 மாதத்தில் வெளியிடுவோம் என்று ஏஎஸ்ஐ சொன்னது. அதற்கு பிறகும் வெளியிடவில்லை. இந்த இடையில் தான் நாடாளுமன்றத்திலே கேள்வி எழுப்பினோம். ஒன்றிய அமைச்சரை நேரிலே சந்தித்து வலியுறுத்தினோம். அதற்கு பிறகு அவர்கள் விரைவில் வெளியிடுவோம் என்று நாடாளுமன்றத்தில் உறுதிமொழி கொடுத்தார்கள். அந்த உறுதிமொழியை கூட அவர்கள் காப்பாற்றவில்லை. எனவே தான் கடந்த ஆண்டு 27ஆம் தேதி ஊட்டியிலே கூட இருந்த நாடாளுமன்றத்தினுடைய உறுதிமொழி குழுவில் அந்த உறுதிமொழி என்பது விவாதத்துக்கு வருகிற பின்னணியில் கடந்த 21ஆம் தேதி 6 நாட்களுக்கு முன்பு நீங்கள் அகழாய்வு செய்த நீங்கள் சமர்ப்பித்த ஆய்வறிக்கை கூடுதல் அறிவியல் ஆதாரம் வேண்டும் என்று அவருக்கு விளக்கம் கேட்டு கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே கூடுதல் ஆதாரம் வேண்டும் என்றால் இவர்கள் நீதிமன்றத்திலே சொல்லியிருக்கலாம். நீதிமன்றத்தில் நாங்கள் 11 மாதத்தில் அறிக்கை வெளியிடுவோம் என்று சொல்லிவிட்டு நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கலாம், இந்த அறிக்கை போதுமான அறிவியல் ஆதாரங்களோடு இல்லை, கூடுதல் அறிவியல் ஆதாரங்கள் வேண்டும் என்று கேட்டிருக்கலாம். நாடாளுமன்றத்தில் சொல்லவில்லை. நாடாளுமன்றத்தில் விரைவில் வெளியிடுவோம் என்று சொல்லிவிட்டு இப்பொழுது கடைசி கட்டத்தில் வந்து அந்த அறிக்கைக்கு கூடுதல் அறிவியல் ஆதாரம் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் ஒன்றிய பண்பாட்டுத்துறை அமைச்சர் வந்து கடந்த 10ஆம் தேதி சென்னையிலே பாஜக அலுவலகத்தில் வந்து இதை வந்து ரீஜனலாக பார்க்காதீங்க, ஒரு கூடுதலான அறிவியல் ஆதாரங்கள் இந்த அறிக்கைக்கு தேவை என்று சொல்லியிருக்கிறார். இந்த பின்னணியில் இப்பொழுது அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஆவணப்படுத்துதல் பிரிவுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் ஒரு இயக்குனர். ஆனால் அந்த ஆவணப்படுத்தல் பிரிவில் எவ்வளோ பேர் அதிகாரிகள் அலுவலர்கள் இருக்கிறார்கள்னு நான் கூட கொஞ்சம் சில நேரத்துக்கு முன்னாடி கேட்டேன். அநேகமாக யாருமே அங்கே இல்லை, இவர் மட்டும்தான் அனுப்பப்படுகிறார் என்பதை போன்ற தகவல்கள் சொன்னார்கள். ஒரு ஆய்வை நடத்தியதற்காக ஒரு அலுவலர் எப்படியெல்லாம் வேட்டையாடப்படுவார் என்பதை தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய அரசு நிகழ்த்தி காட்டிக் கொண்டே இருக்கிறது. நாங்கள் விரும்புவதைப் போல நீங்கள் இல்லை என்றால், எங்களுடைய கருத்துக்கு இசைவாக நீங்கள் இல்லை என்றால் கடைசி வரை நாங்கள் எதெல்லாம் செய்வோம் என்பதைத்தான் வந்து இந்த செயல் காட்டிக் கொண்டிருக்கிறது. ஏன்னா கடந்த 20 நாட்களாக, அதாவது போன மாதம் 21ஆம் தேதி அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு கடிதம் கொடுக்கப்படுகிறது ஏஎஸ்ஐயில இருந்து, உங்களது அகழாய்விலே கூடுதல் விளக்கம் தேவை என்று. 23ஆம் தேதி நான் வந்து முதன் முதலில் அதை வந்து அறிக்கையாக வெளியிட்டேன். அன்றிலிருந்து இன்றைக்கு வரை ஏறக்குறைய 20 நாட்களாக தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பேசுபொருளாக தமிழ்நாட்டினுடைய ஆய்வறிஞர்கள், வரலாற்றாளர்கள், மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள், பல அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் எல்லோரும் வினையாற்றி கொண்டே இருக்கிற இந்த பின்னணியில் இன்றைக்கு மீண்டும் இடமாற்றம் செய்யப்படுகிறார் என்பது நாங்கள் எவ்வளவு உறுதியோடு இருக்கிறோம் என்பதை ஒன்றிய அரசு அமர்நாத் ராமகிருஷ்ணன் மூலம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கிற ஒரு நடவடிக்கையாகத்தான் இதை நாம் பார்க்கிறோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in GIS, remote sensing and more.